أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும். அவனை புகழ்கின்றேன், அவனிடத்திலேயே பாவ மன்னிப்பையும் வேண்டி நிற்கின்றேன். யாருக்கு அல்லாஹ் நேரான பாதையை காட்டிவிட்டானோ அவர்களை வழிகெடுத்துவிட யாராலும் முடியாது. யாருக்கெல்லாம் அல்லாஹ் நேர்வழியை காட்டவில்லையோ, வழிகேட்டிலேயே விட்டுவிட்டானோ அவர்களை நேர்வழிப்படுத்தவும் யாராலும் முடியாது. வணக்கத்துக்கு தகுதி பெற்ற நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகின்றேன், சாட்சி பகர்கின்றேன். அகிலத்துக்கோர் அருட்கொடையாம் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியானும் இறுதி தூதருமாவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன், சாட்சி பகர்கின்றேன். புனித ஜும்மாவை நிறைவேற்ற வந்திருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக எடுத்து நடக்குமாறும் எந்தெந்த விடயங்களை விட்டு அல்லாஹ் விலகி இருக்குமாறு ஏவி இருக்கின்றானோ அந்த விடயங்களை எல்லாம் விட்டு விலகி இருக்குமாறும் முதன் முதலாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்குவா எனும் இறையச்சத்தை கொண்டு நல்ல உபதேசம் செய்து கொள்கின்றேன். இன்றைய ஜும்மா பிரசங்கத்தில் தர்மம் செய்வதன் முக்கியத்துவம் சம்பந்தமான சில விஷயங்களை குர்ஆன் ஹதீஸிலிருந்து விளங்கிக் கொள்வதற்காக முயற்சி செய்வோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித ரமலான் மாதத்தின் இறுதி கட்டத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கின்றோம். இன்னும் ஒரு 5 அல்லது ஒரு 6 நாட்களே இந்த மாதத்திலே மிஞ்சி இருக்கின்றது.
ஏற்கனவே சென்ற இந்த நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி அதிகம் அதிகமாக அமல்களிலே கியாமுல் லைல்களிலே ஈடுபடக்கூடியவர்களாக நாம் எல்லாம் இருந்திருப்போம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவிலே உள்ள ஒரு விஷயம்தான், நபி அவங்க பொதுவாக தர்மம் செய்வதிலே அதிகமாக ஈடுபட்டிருப்பார்கள். அதே நேரத்தில் ரமலான் வந்துவிட்டால் அதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக அந்த நபி அவர்களுடைய அந்த வழிமுறையை பின்பற்றி இந்த தர்மம் சம்பந்தமாக அதிகமாக நாங்கள் தர்மம் கொடுக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இந்த தலைப்பு எடுக்கப்பட்டது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, புகாரியில பார்க்கல இந்த ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு நல்லதை வாரி வழங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் ரமலான் வந்துவிட்டால் ரமலானில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த அளவுக்கு அதிகமாக என்று சொன்னால், மழை காற்றை விட வேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானில் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற செய்தியை அவங்க அறிவிக்கிறார்கள். அப்ப சாதாரண நாட்களையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் வந்துவிட்டால் அதில் அதிகம் அதிகமாக தர்மம் செய்து அதிலே வரக்கூடிய பயன்களை அடைந்து கொள்வதற்கு இந்த உம்மத்து முயற்சி செய்ய வேண்டும் என்பதை வழிகாட்டி சென்றுள்ளார்கள். அதே போல இந்த தர்மம் சம்பந்தமாக திருமறை குர்ஆனை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் பல வசனங்கள் அல்லாஹ் தஆலா நீங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், நீங்கள் பெற்றோருக்கு தர்மம் செய்யுங்கள், நீங்கள் உறவினர்களுக்காக தர்மம் செய்யுங்கள் என்று பல வகையான கூட்டத்தை தரம் பிரித்து இந்த நாளுக்கு நீங்கள் உங்களுடைய தர்மத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள் என்று பலதரப்பட்ட மக்களையும் அல்லாஹ் தஆலா பட்டியலிட்டு காட்டுவதை பார்க்கலாம். அதில் முக்கியமாக பார்த்தோம் என்று சொன்னால், பெற்றோருக்கு நீங்கள் உங்களுடைய செல்வத்திலிருந்து பெற்றோருக்கு நீங்கள் தர்மம் செய்யுங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்காக உங்களுடைய தர்மத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள், அதே போல உங்களுடைய உறவினர்களுக்கு நீங்கள் தர்மம் செய்யுங்க, அதே போல அனாதைகளுக்காக நீங்க உங்களுடைய செல்வத்திலிருந்து அனாதைகளுக்காக நீங்க தர்மம் செய்யுங்க, ஏழைகளுக்கு தர்மம் செய்யுங்கள், யாசிப்பவர்களுக்கு, நாடோடியாக இருப்பவர்களுக்கு, அடிமையை வைத்திருப்பவர்களுக்கு அடிமையை விடுதலை செய்வதற்காக நீங்கள் தர்மம் செய்யுங்கள், அதே போல அண்டை அயலார் வீட்டார்களுக்கு நீங்கள் தர்மம் செய்யுங்க, கடன் பட்டோர், கடனில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் தர்மம் செய்யுங்கள், அவர்கள் அந்த கடனிலிருந்து விடுபடுவதற்காக என்று பல கூட்டத்தையும் வந்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே விளக்கி கூறுகின்றார். இந்த தர்மத்தை பொறுத்தவரையில் பொதுவான அமல்களை விட ஒரு விசேஷமான ஒரு விஷயமாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். ஏன்னு சொன்னால், பொதுவாக ஒரு நன்மையான காரியத்தை செய்கின்ற நேரத்தில் அல்லாஹ் தஆலா அதற்கு 1க்கு 10 வீதமாக ஒரு அமல் ஒரு நன்மையை செய்தால் அதை 10 மடங்காக அல்லாஹ் தஆலா நன்மைகள் அதற்கு வழங்குகின்றார். ஆனால் இந்த தர்மத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ் தஆலா இதை பல மடங்காக பெருக்கி சொல்கின்றார்.
சூரத்து பக்ராவிலே பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், நீங்கள் ஒரு நன்மை ஒரு ரூபாய் நீங்கள் தர்மம் செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் அது 700 மடங்காக 700 ரூபாயாக உங்களுக்கு அது நீங்கள் தர்மம் செய்த நன்மைகள் அளிக்கப்படும் என்ற விஷயத்தை சொல்லி காட்டுகின்றார். அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லி அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகின்றார். எப்படின்னு சொன்னால், ஒரு தானியத்தை நீங்கள் விளைத்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஒரு தானியத்திலிருந்து 7 கதிர்கள் வரும். அந்த 7 கதிர்களிலும் இருந்து 100 100 தானியங்கள் வெளிப்படும். ஆகவே அதில் 700 தானியங்கள் வரும். இதை போன்று அல்லாஹ் தஆலா நீங்கள் செய்கின்ற தர்மத்துக்கு கூலி வழங்குவார் என்று சொல்லுகின்றார். அதை சொல்லிவிட்டு இது மினிமமாக சொல்கின்றார். இதற்கு மேலும் அல்லாஹ் தஆலா தான் நாடியவர்களுக்கு இன்னும் அதிகமாக நன்மை வழங்குவார் என்ற விஷயத்தையும் சொல்லி காட்டுகின்றார். ஆகவே இந்த தர்மம் செய்கிற நேரத்தில் நாங்கள் நினைச்சு கொள்வோம் என்னன்னு சொன்னால், என்னுடைய ஒரு பவுனை நான் செலவழிச்சேன்னு சொன்னால் அதை நான் 700 பவுன் செலவழிக்கக்கூடிய நன்மை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்திலே இந்த தர்மத்தில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார் என்பதை அறிந்து அதிகம் அதிகமாக இந்த தர்மத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக, இதில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக நாம் எல்லாம் மாறிக்கொள்ள வேண்டும். அதே போல இந்த தர்மத்திலே உள்ள நன்மைகளை அன்றைய சஹாபாக்கள் நன்கு அறிந்து வைத்திருந்தார்கள். ஆகவேதான் அவர்கள் இந்த தர்மத்தை கொடுக்க முடியாத நிலையில் இருந்தால் கூட அதற்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் செய்யலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டு அதற்கான மாற்று பரிகாரம் செய்வதற்கு முயற்சிக்கின்ற வரலாற்றை எங்களுக்கு பார்க்க முடியும். இதற்காக ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுகின்றேன். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஏழை சஹாபாக்கள் கொஞ்சம் பேர் போறாங்க. போய் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஏழைகளாக இருக்கிறோம், அதே நேரத்தில் எங்களிலே சிலர் வசதி வாய்ப்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி அதிகமாக தர்மம் செய்வதன் மூலம் நிறைய நன்மைகளை அடைந்து கொள்கின்றார்கள். நாங்களும் அந்த நன்மை எங்களுக்கு அந்த நன்மை அடையக்கூடிய பாக்கியம் இல்லையே என்று சொல்லிட்டு சொல்றாங்க. நாங்களும் தொழுகின்றோம், அதே நேரத்தில் பணக்கார சகாபாக்கள் அவர்களும் தொழுகின்றார்கள், தொழுகையில் இருவரும் சமமாகி விடுகின்றோம். அதே போல நாங்களும் நோன்பு நோக்கின்றோம், பணக்கார வசதி வாய்ப்புள்ள சகாபாக்களும் அவர்களும் நோன்பு நோக்கிறார்கள், அதிலே இருவரும் ஈக்குவல் ஆகி விடுகின்றோம். அதே போல இன்ன பிற அமல்கள் விஷயத்திலும் எங்களுக்கு அவர்களுடன் போட்டி போட்டுக் கொண்டு செய்ய முடியுமாக இருக்கின்றது. ஆனால் இந்த தர்மம் என்ற விஷயத்தில் நாங்கள் ஏழைகளாக இருப்பதனால் எங்களால் போட்டி போட முடியாமல் இருக்கின்றது, அதனால் வரக்கூடிய நன்மைகளை எங்களுக்கு அடைந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது என்று அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே முறைப்படுகின்றார்கள். அப்ப நபி அவர்கள் அவங்களுக்கு ஒரு வழி சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்படி அவர்களுடைய இந்த வசதி வந்தவர்களுடைய அந்த தரஜாவை நீங்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் உங்களுக்கு ஒரு வழிமுறையை சொல்லித் தருகின்றேன் என்று சொல்லிட்டு சொல்லிக் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் சுபஹானல்லாஹ் என்று 33 தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் என்று 33 தடவையும், அல்லாஹ் அக்பர் என்று 33 தடவையும் நீங்கள் ஓதி வாருங்கள். இந்த நன்மை அவர்களுடைய அந்த தர்மத்தினுடைய நன்மையை மிஞ்சிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழிமுறையை சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்ப இதை கேட்டு போறாங்க.
சில தினங்களுக்கு பின்னால் அந்த சஹாபாக்கள் திரும்பி வராங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க சொன்ன மாதிரி நாங்க இதை செஞ்சோம், ஆனா அதே நேரத்துல நாங்கள் செய்த இந்த விஷயத்தை அறிந்து கொண்ட வசதி வாய்ப்பு பெற்ற சஹாபாக்களும் வந்து இதை